நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe. இதுவான் காற்றூடாக ஓர் கவிதை. இந்த கவிதையை எழுதியவர் தாயகத்தில் இருந்து அன்பு சகோதரி, அன்பு கவிஞர், அன்பு கதாசிரியர், அன்பு ஆசிரியர் தயாளினி சிவநாதன். தயாளினி சிவநாதன் அவர்களுக்கு நன்றிகளை சொல்லிக்கொண்டு அவருடைய அந்த வைர வரிகளுக்குள் செல்வோம். வாருங்கள், சேர்ந்தே பயணிப்போம் என்னோடு. கவிதை உனக்கு மட்டும் உயிரானேன். ஆக்கம் தாயத்திலிருந்து கவிதாயினி தயாளினி சிவநாதன். உனக்கு மட்டுமே உயிரானேன் நானும், கணக்கும் மனதாக்கிய காற்றில் கலந்தாயே, அனலாக்கி கொதிக்கும் அமுத நெஞ்சம் இங்கே கண்ணின்று போய் நிற்பதை கண் திறந்து பார்ப்பாயோ. உனக்கு மட்டுமே உயிரானேன் நானும், கணக்கும் மனதாக்கி காற்றில் கலந்தாயே, அனலாக்கி கொதிக்கும் அமுத நெஞ்சம் இங்கே கண்ணின்று போய் நிற்பதை கண் திறந்து பாராயோ. உதயமாகும் விடியலும் ஒளியின்றி போனது, இதயங்களை கூட மௌனமாய் ஏங்கி இங்கு அழுகிறது. சதையும் நகமும் நாமென்றாய் அன்று எதையும் மறக்க என்னால் முடியவில்லையே. உதயமாகும் விடியலும் ஒளியின்றி போனது, இதயம் கூட மௌனமாய் ஏங்கி இங்கு அழுகிறது. சதையும் நகமும் நாம் ஒன்றாய் அன்று எதையும் மறக்க என்னால் முடியவில்லை. அலை வந்து முட்டினாலும் இணைபிரியோம் என்றாய், நிலை தடுமாறிவிட்டு நிம்மதியாய்ச் சென்றாயே. கலையாத காதலென காதருகே சொன்னாய், சிலை ஆக்கி தவிக்க விட்டு சென்ற விடம் எதுவோ. அலை வந்து முட்டினாலும் இணை பிரிவோம் என்றாய், நிலை தடு மாறிவிட்டு நிம்மதியாய் சென்றாயே. கலையாத காதலென காதருகே சொன்னாய், சிலையாக்கி தவிக்க விட்டு சென்ற இடம் எதுவோ. தவிக்கும் மனதுக்கு ஆதரவு தானுமில்லை, குவிந்த வேதனையும் குறைக்க வழி இல்லை.
புவிதன்னேல் யானும் பாவமேதும் அறியேன், கவியெழுதி வாடுகிறேன், காலமுதனை தேடுகிறேன். தவிக்கும் மனதிற்கு ஆதரவு தானுமில்லை, குவிந்த வேதனையும் குறைக்க வழியில்லை. புவிதனில் யானும் பாவமேதும் அறியேன், கவி எழுதி வாடுகிறேன், காலமுதனை தேடுகிறேன். அற்புதம், அற்புதமான செதுக்கல். எங்கள் அன்பு சகோதரி தயாளினி சிவநாதன் தாயத்திலிருந்து கவிதாயினி சகோதரி அட்டகாசமாக செதுக்கி கோத்தெடுத்து அதை எங்கள் வான் காற்றுக்கு அனுப்பி வைத்திருக்கின்றார். அந்த நல்ல உள்ளத்துக்கு நிச்சயமாக நன்றிகள் சொல்லிக்கொண்டு அந்த நல்ல உள்ளத்தில் இருந்து மீண்டும் மீண்டும் பல ஊற்றுக்களை எதிர்பார்க்கின்றோம். இப்போது உங்களுக்கு நன்றிகள் சொல்லி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொண்டு மீண்டும் சந்திப்பேன் என்ற ஒரு நம்பிக்கையில் பிரிவோம், சந்திப்போம். மற்றும் என் அன்பான அன்பு உள்ளங்களை, எனக்கு ஆதரவு தரும் கோடான கோடி மக்களே, உங்களுக்கும் இப்போது விடைபெற்றுக் கொண்டு நான் விடைபெறுகின்றேன். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe.
எனக்கு மட்டும் பிழையா காதல், எனக்கு மட்டும் பிழையாச்சோ, எனக்கு மட்டும் பிழையா காதல், எனக்கு மட்டும் பிழையாச்சோ. ஓ, ஓ, என்னை நீ கட்டிக்கொண்டால் என்ன, என் இதழ் தொட்டுக்கொண்டால் என்ன, என் காதல் தருவேனே.
இருக்கமா மயக்கமா ஓ என் ஆயுள் நீயடா. என்னை நீ கட்டிக்கொண்டால் என்ன, என் இதழ் தொட்டுக்கொண்டால் என்ன, என் காதல் தருவேனே.
இருக்கமா தயக்கமா, ஓ என் ஜீவன் நீயடி. உன் கூந்தல் கூந்தல் அழகினிலே தொலைந்தே நான் வாழ்கிறேனே.
உன் பார்வை பேசும் மொழியினிலே விழுந்தாலும் எழுகிறேனே.
உயிரே நம் இருவரும் சேரவே இரு இருதயம் ஏங்குதோ, உன்னை கொடு அன்பே அன்பே.
உயிரே என் காதல் யாவுமே உன்னை சேர்ந்தால் வாழுமோ, உன்னை மனம் கொண்டாடவே.
ஆரியன், திலீப் பத்தி உங்ககிட்ட பேசணும்டா.
பவித்ரா கிட்ட பேசிட்டேன். அடுத்த வாரமே உனக்கு கல்யாணம்.
கைஸ், இந்த வாரத்துக்குள்ள பாட்டு முடிக்கணும். அண்ட் டெல்லிப்போட கல்யாணத்துக்கு ப்ரிப்பேர் பண்ணணும். அதுக்கு உங்கள் உதவி வேணும்.
என்ன உதவி வேணாலும் கேளுங்க ஆரியன். Congrats Dilip.
Bro, congrats bro.
ஓ தள்ளட்டும் கண்ணே, உன் தவறில்லை பெண்ணே, உன் பார்வை என்னை என்றும் சுடுகிறதே.
நீ காதல் தந்தால் அது பிழை இல்லை என்றால் என் ஜென்மம் உனக்காக பிறப்பேனே. பாதி நானாக கூடாதா, உயிர் உன்னோடு சேராமல் போகாதா?
உன் நிழலாக நான் வாழக்கூடாதா? என் உயிர் போனாலும் உன் இதயம் மாறாதா? ஓ
உயிரே நம் இருவரும் சேரவே இரு இருதயம் ஏங்குதோ, உன்னை கொடு அன்பே அன்பே.
உயிரே, என் காதல் யாவுமே உன்னை சேர்ந்தால் வாழுமோ? உன்னை மனம் கொண்டாடுதே.